அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்பர், அவரை பற்றி பார்ப்போமா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களை மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் கண்ணப்பர். இவர் நாகன் அப்படின்ற ஒரு வேடனுக்கு மகனாக பிறந்தார். பிறக்கும் போதே வந்து ஒரு தின்னுன்னு இருந்தனால இவருக்கு வந்து தின்ன திண்ணனார் அப்படின்னு பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய வேடர். இவரும் வந்து அந்த காட்டு பக்கம் அதெல்லாம் வந்து சுற்றி திரிஞ்சு வளர்ந்துக்கிட்டு இருந்தார். நாணன் காடன் அப்படின்றவங்க இரண்டு நண்பர்கள் இவருக்கு. ஒரு நாள் வந்து அந்த வேடர் குலம், அவங்க அப்பாவுக்கு வயசானனால வேடர் குலத்தோட சேர்ந்து அந்த காட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது நாணன், காடன், திண்ணனார் மூணு பேருமே பிரிஞ்சு ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொன் முகிலி ஆறு அப்படின்ற ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறை பார்த்துட்டு இருக்கும்போது திண்ணனார் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த பன்றி இதெல்லாம் வேட்டையாடுவாங்களா, அதெல்லாம் சுட்டு பதப்படுத்துங்க அப்படின்னுட்டு அதை கொடு தூக்கி காடன்ட்ட கொடுத்துட்டு பதப்படுத்துங்க, நான் அப்படி போய் பார்த்துட்டு வரேன்னு பார்க்குறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் பிரிஞ்சு போ.